இன்று ஒரு காணொளி சமூக வலைத்தளங்களில் உலவி வருகிறது. இந்து மத பிரிவுகளாகிய சைவம், வைணவம் ஆகியவற்றை இழிவுபடுத்தியிருக்கிறார். திராவிட இயக்கங்களின் வரலாற்றில் இந்து மத எதிர்ப்பும் இழிவுபடுத்தலும் புதிதல்ல. இது ஏதோ இன்றோ நேற்றோ நடப்பதல்ல. அதே போல நாம் எந்தவித எதிர்ப்பும் காட்டாமல் கடந்து செல்வதும் புதிதல்ல. இந்த நாளும் அப்படியே கடந்து செல்லும் என்று நினைக்க வேண்டாம். அன்றைய காலகட்டத்தில் அரசியல் சாராதவர்கள் தங்களின் எதிர்ப்புகளை பதிவு செய்யும் வாய்ப்போ களமோ கிடைத்ததில்லை. ஆனால் இன்றைய டிஜிட்டல் உலகம் அப்படி அல்ல. எதிர்கருத்துக்களை உடனடியாக உலகத்தின் மறுமுனைக்கு எடுத்துச் செல்லும் வாய்ப்பை நம் ஒவ்வொருவருக்கும் அளித்திருக்கிறது. வேறு எந்த மதங்களிலும் இல்லாத வேதங்களும் இதிகாசங்களும் நம் மதத்தில் மட்டுமே இருக்கின்றன. தர்மத்தின் தத்துவங்களையும் வேதங்களையும் புரிந்து கொள்ள முடியாதவர்களுக்கு கதை வடிவில் இதிகாசங்களாக கொடுத்திருக்கின்றார்கள் நம் முன்னோர்கள். அப்படிப்பட்ட நம் மதத்தின் உட்பிரிவுகளை உயர்ந்த பொறுப்பிலுள்ள ஒரு அமைச்சர் இழிவுபடுத்தியிருக்கிறார். அவர் மீது நாம் படும் கோபம் நியாயமானதே. அவரை தண்டிக்க நினைக்கும் நம் சிந்தனையும் சரியானதே. இது போன்ற சூழலில் கோபத்தை வெளிப்படுத்தும் குணமும் அழகானதே. இதற்கு முன்னுதாரணமாக கோபமும் அழகானது என்பதை நமக்கு சொல்லிக் கொடுத்தவர் எறிபத்த நாயனார். தற்சமயம் கரூர் என்று அழைக்கப்படும் கருவூரில் எறிபத்தர் என்று ஒரு பக்தர் இருந்தார். சிவபக்தியிலும் அடியவர் பக்தியிலும் சிறந்து விளங்கினார். பக்தி என்றவுடன் நம் நினைவுக்கு வருவது கோபத்தை அடக்குவதும் மென்மையான அணுகுமுறையும் தான். ஆனால் இவர் சற்றே வேறுபட்டவர். சிவனடியார்களுக்கும் சிவத்தொண்டு புரிபவர்களுக்கும் யாராவது தீங்கிழைத்தால் அல்லது துரோகம் செய்தால் உடனே அவர்களை அழித்து விடுவார். இதற்கு ஏதுவாக எப்பொழுதுமே கையில் மழுப்படை என்று சொல்லக்கூடிய கோடாலி போன்ற ஆயுதத்தை வைத்திருப்பார். அதே கருவூரில் சிவகாமியாண்டார் என்ற சிவனடியார் ஒருவரும் இருந்தார். இவர் தினமும் பூக்களை பறித்து அதை ஒரு கூடையில் சேகரிப்பார். பிறகு அங்கு குடிகொண்டிருக்கும் ஆனிலை பெருமானுக்கு பூக்களை காணிக்கையாக்குவார். ஒரு சமயம் சிவகாமி ஆண்டார் பூக்கூடையை கையில் எடுத்து வரும்பொழுது அந்த நாட்டு பட்டத்து யானை எதிரில் வந்தது. அந்த யானை சிவகாமி ஆண்டார் கையில் வைத்திருந்த பூக்கூடையை தட்டிவிட்டது. பூக்கள் வீதியில் விழுந்தன. அந்த இடத்தை கடந்து சென்ற பலரின் கால்களில் பூக்கள் மிதிபட்டது. இந்த செய்தி எறிபத்தரின் காதுகளை எட்டியது. கோபமடைந்தார். சிவனடியார்களுக்கு துன்பம் இழைத்தது யானையாக இருந்தாலும் அது தண்டிக்கப்பட வேண்டியதே என்று நினைத்து தன் கையில் இருந்த மழுவால் யானையின் தும்பிக்கையை வெட்டினார். தும்பிக்கை துண்டாகி தனியே கீழே விழுந்தது. யானை இறந்து போனது.
எரிபத்தரின் இந்த செயல் அரண்மனை காவலர்களுக்கு கோபத்தை ஏற்படுத்தியது. அவர்கள் எரிபத்தரை தாக்க முயற்சித்தார்கள். அனைவரையும் தன் கையில் இருந்த மழுவால் வெட்டிச் சாய்த்தார். செய்தி அரசனை சென்றடைந்தது. அரசன் கோபமடைந்தான். ஆனால் அவனைச் சுற்றியிருந்தவர்கள் நடந்த விவரங்களையும் எரிபத்தரை பற்றியும் சொன்னார்கள். அரசன் அமைதியானான். நேராக எரிபத்தரிடம் சென்றான். தனது வாளை எடுத்து அவரிடம் கொடுத்தான். அடியவரே, யானை செய்த தவறுக்கு யானையை மட்டுமல்லாது அதன் சொந்தக்காரனான என்னையும் கொல்வதுதான் சரியான செயல். ஆகையால் என்னையும் கொன்றுவிடுங்கள் என்று மண்டியிட்டு வேண்டினான் அரசன். அரசரே, நீ உண்மையான சிவத்தொண்டர் என்பதை நிரூபித்து விட்டீர். உங்களின் இச்செயலுக்காக நான் தான் உயிர் நீக்க வேண்டும் என்று சொல்லி கையில் இருந்த வாளால் தனது கழுத்தை அறுத்து கொள்ள முயன்றார். பாய்ந்து தடுத்தார் அரசர். அடியவரே, உங்களின் இச்செயல் என்னை தீரா பழிக்கு ஆளாக்கிவிடும் என்று சொல்லி அழுதார் அரசர். அப்போது சிவபெருமான் அவர்கள் முன் தோன்றினார். அடியவர்களே, உங்கள் இருவர் பக்தியையும் இந்த உலகம் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவே இந்த விளையாட்டை நான் அரங்கேற்றினேன் என்று சொல்லி இருவரையும் ஆசிர்வதித்தார் சிவபெருமான். இந்த நிகழ்வுக்கு பிறகு தனது ஆயுள் முழுவதும் சிவத்தொண்டில் ஈடுபட்டு இறுதியில் சிவபதத்தை அடைந்தார். அன்பே சிவம் என்று நமக்கு சொல்லிக் கொடுத்தவர்கள் தேவையான நேரங்களில் எரிபத்தராகவும் தயங்கக்கூடாது என்று சொல்லித்தராமல் போய்விட்டார்கள். நாமெல்லாம் எரிபத்தரை போல கையில் ஆயுதமேந்தி எதிர்ப்பை காட்ட வேண்டிய அவசியமில்லை. ஆனால் குறைந்தபட்ச எதிர்ப்பையாவது பதிவு செய்வது அவசியமாகிறது. எரிபத்தரின் கோபமும் அதை வெளிப்படுத்திய முறையும் அவரிடமிருந்த வன்மத்தை வெளிப்படுத்தவில்லை, பக்தியை மட்டுமே வெளிப்படுத்தியிருக்கிறது. அதே போல ஜனநாயக முறைப்படி அகிம்சையின் வழியில் நமது எதிர்ப்பை பதிவு செய்வது நம் மதத்தின் மீது கொண்ட பக்தியையும் நம்பிக்கையையும் வெளிப்படுத்துகிறது. திரு பொன்முடி அவர்களே, ஒரு மனிதனின் வாழ்க்கையில் எழுச்சியையும் வீழ்ச்சியையும் தவிர்க்க முடியாதது. அது காலத்தால் ஏற்படுத்தப்படுவது. அப்படி ஒரு வீழ்ச்சியை காலம் உங்களுக்கு வழங்குமானால் அந்த நாள் எங்களால் கொண்டாடப்படும். அந்த நாளுக்காக காத்திருக்கிறோம். தமிழக அரசின் பார்வைக்கு திரு பொன்முடி அவர்களை கட்சி பொறுப்பிலிருந்து நீக்கப்பட்டவர் அமைச்சராக தொடர்கிறார். இதை பார்க்கும் பொழுது பேச்சு ஒழுக்கம் என்பது கட்சி பணிக்கு மட்டுமல்ல, அரசு பொறுப்பில் இருப்பதற்கும் அவசியம். அதுவும் அமைச்சர் பணிக்கு அவை அவசியமில்லை என்பது போன்ற ஒரு தோற்றத்தை இவர் செயல் ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த மாயத் தோற்றம் விலகும் என்று நம்புகிறோம். என் மதம் என் அடையாளம், என் மதமே என்னை வழி நடத்துகிறது. இழிவுபடுத்தப்படும் போது எறிபத்த நாயனரைப் போல அழகிய வன்முறையில் இறங்காவிட்டாலும் எதிர்ப்பை ஜனநாயக வழியில் வெளிப்படுத்துவது நம் கடமை. அநாகரிக கருத்தைச் சொன்ன திரு பொன்முடி அவர்களே, உங்களை வன்மையாக கண்டிக்கிறோம்.